பாலாறில் ஏதோ நீங்கள் கல நாமளே முன்கூட்டியே போகிறோம், என்ன ரொம்ப மாசுபடுத்துகிற மாதிரிலாம் இருக்கான்னு. தண்ணியே இல்லை சார், நீங்கள் எங்கே சார்? PMK வில் ஒரு லீடிங் லீடர்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஒரு Ramadoss பக்கம் தான் நிற்கிறாங்க இன்றைய தேதி வரைக்கும். நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது.
திருப்பரங்குன்றத்துக்கெல்லாம் எதுவுமே Vijay பேசலையே, அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும்?
பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அங்கே இருக்கிற முஸ்லீம் ஓட்டுகள் அவருக்கு விழுவோம் அப்படின்ற நம்பிக்கை தான்.
வணக்கம். நமது அறம் தமிழ் சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்தின் சட்டசபை தொகுதிகளை பற்றி நாம் பேசி வருகிறோம். இதற்கு நேயர்கள் நல்ல வரவேற்பு கொடுத்து வருகிறீர்கள். அங்குள்ள பிரச்சனைகள், அந்த தொகுதியில் என்ன நிலவரம், அங்கு வந்து தேர்தல் அறிக்கைகள் செய்யப்பட்டு விட்டனதா, திமுக அதிமுக அரசு களத்தில் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறத பற்றி விரிவாக நமது ஆசிரியர் விஜயராவன் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள நாலு சட்டமன்ற தொகுதிகள் பற்றி பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
திருப்பத்தூரில் ஒரு நான்கு தொகுதிகள் இருக்குது. மூன்று dmk, ஒன்று ADMK இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து இங்கே மூணு dmk ஜெயிச்சதுக்கு சிறுபான்மையின் ஓட்டுகள் வந்து மிகப்பெரிய காரணமாக சொல்லப்படுது. இன்றைக்கு மறுபடியும் ADMK பிஜேபி கூட்டணி வந்துருச்சு. dmk வந்து மொத்தமாக சிறுபான்மையின் ஓட்டை கொண்டு போயிடுவாங்க, இந்த வெற்றி கணக்கை வந்து dmk மறுபடியும் தொடருவாங்கன்ட்டு நம்ம கேள்விப்படுறது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது வந்து நம்ம நீங்கள் வந்து கடந்த கால கணக்கீடுகள் இன்றைக்கு இருக்கிற கள அரசியலையும் வச்சு நீங்கள் சொல்கிறீங்க. நாம் நேரடியாக களத்திலிருந்து மக்களிடம் கேட்டு ஒரு ஒரு தொகுதியிலும் கேட்டு நாம் ஒரு சில அனலைஸ் பண்ணி இன்டரப்ட் பண்ணி சொல்கிறோம். அப்போ அந்த வகையில் திமுக கடந்த முறையிலும் இந்த தொகுதிகளில் அவங்க வந்து பாமகவுக்கு ஒரு ஒரு பெரிய அளவில் சவாலாக இருந்துச்சு. கடந்த முறை ஒற்றுமையாக இருந்து பி இந்த முறையும் அவங்க பாமக அங்கே சேர்ந்துருக்காங்க. இங்கே வந்து திமுகவுக்கு விசிக ஒரு பலமாக இருந்தது. அவங்க இப்போ ரொம்ப குறுகிய அதாவது விழுப்புரத்துலேயும் சில மாவட்ட சிதம்பரம் இந்த மாதிரிலேயே பெரும்பாலும் தொகுதிகளை பெற்றுக்கொண்டு இங்கே அவங்களுக்கு பெரிய அளவில் ஒத்துழைப்பு கொடுத்துருந்துருக்காங்க. இதுவும் கடந்த காலம் வரலாம். அதேமாதிரி திமுகவை எடுத்துட்டிங்கன்னா திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை, வாணியம்பாடி, ஆம்பூர், அதாவது தொடர்புடைய எம்பி ரிசல்ட்டை நம்ம கடந்த இதுலேயே பார்த்தோம்.
இது வந்து எம்பி தொகுதிக்குள்ளே வராது Tirupathur.
ஆரணி, ஆமாம்மா, திருப்ப அங்கங்கே பிரிஞ்சு வரும். ஆரணி, வேலூர் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். dmk வந்து திருப்பத்தூரில் திருப்பத்தூரில் நல்ல தம்பி தம்பி அவர்கள் வந்து பெற்றிருக்கார். அது வந்து ஒரு வாக்கு சதவீதம், பெரிய வாக்கு சதவீதம். ஜோலார்பேட்டையில் இப்போ ஏடிஎம்கேவுக்கு இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு செல்வாக்கு இருக்கிறவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேசி வீரமணி இங்கே இருக்கிறார். இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேவராஜ் தான். தேவராஜ் இப்போது ஜோலார்பேட்டை எம்எல்ஏ இருக்கிறார். ஆனால் அடுத்த முறை வெல்வாரான்றது பெரிய கேள்விக்குறிது. ஏன்னா கடந்த முறையே அவர்கள் வந்து ஒரு ஆயிரம் ஓட்டு வித்தியாசம் தான், ஆயிரத்தி சில்லற ஓட்டுகள் வித்தியாசத்தில் தான் கேசி மணியை வீரமணியை வென்றார். இப்போ அந்த அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ADMK வாணியம்பாடியில் செந்தில்குமார் அவர் நிச்சயமாக அவருக்கே தான் இந்த முறையும் சீட்டு இருக்கும். ஏடிஎம்கேல ஐயுஎம்எல்ல கொடுத்துருந்தாங்க. இந்த முறையும் ஐயுஎம்எல்லோ அல்லது பிஜேபி இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. ஐயுஎம்எல் தான் வாய்ப்பு அதிகம். அப்போது ஐயுஎம்எலுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய காம்படிட்டராக அங்கே இருப்பாங்க, இது டிஎம்கேவுக்கு. அதே மாதிரி ஆம்பூரில் ஏசி வில்வநாதன் dmk எம்எல்ஏ இப்போ இருக்கார். இப்போ ஏசி வில்வநாதன் ஆம்பூரில் அங்கே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இஸ்லாமியர்கள் இந்த வாணியம்பாடி ஆம்பூர்லலாம் ஒரு பெரும்பான்மையாக வாக்கை வெற்றி பெறுவதை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு இல்லைனாலும் ஒரு பெரிய ஹியூஜ் ஒரு பதினஞ்சு பர்சன்டாவது இருக்காங்க இருக்காங்க அவங்க வேட்பாளர்களை நாம் தமிழரில் கூட அவங்க செலக்டிவாக இஸ்லாமியர்களை தான் அவங்க வேட்பாளர்லாம் கடந்த முறை கூட நிறுத்தி ஒரு நல்லா ஓட்டை பெற்றிருந்தாங்க ஆம்பூரில்.
ஓட் பர்சன்டேஜ் இருக்கு அங்கே.
இப்போ நீங்கள் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த முறை இந்த கடந்த முறை மூன்று தொகுதிகளில் வென்றிருக்கிற திமுக அந்த மூன்றையும் நிலைநிறுத்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பெரிய டஃப் கொடுக்குறாங்க. ஒன்று, அதிமுகவிற்கு இருக்கிற பெரிய மைனஸ் அங்கே பிஎம்கேவில் இப்போ நீங்கள் க கடந்த முறை நான் பேசும்போது Anbumani அவர்களுக்கு சின்னங்கள்லாம் கிடச்சிருந்துச்சு. ஆனால் அங்கே நீங்கள் வந்து இப்போது Tirupathur இல் டி கே ராஜாவாகட்டும் ஒரு சீனியர், அதே மாதிரி அதுக்கடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா அன்பரசுன்னு சொல்லி பிஎம்கேவில் ஒரு லீடிங் லீடர்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே அவர் Ramadoss பக்கம் தான் நிற்கிறாங்க இன்றைய தேதி வரைக்கும். நாளைக்கு என்ன நடக்குன்னு தெரியாது, அவர் Ramadoss பக்கம் தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பின்னால் ஒரு சின்ன பலம். ஆனால் தொண்டர்கள் அந்த யங் யங்ஸ்டர்ஸ் பிஎம்கேவில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து Anbumani யை தான் அவங்க இருக்கிறாங்க. Ramadoss அவர்களுக்கு எந்த எதிர்ப்புணர்வும் அவர்கிட்ட இல்லை. ஆனால் அவங்க வந்து ஆதரவு வந்து Anbumani.
இருந்தாலும் ஆதரவு Anbumani க்கு.
இப்போ இந்த ஒரு கூட்டுறவு அவங்களுக்குள்ளே ஏற்படுமா பெரிய கேள்வி. இது இது அதிமுகவுடைய மைனஸ். பிஜேபிக்கு இப்போது இங்கே Tirupathur இல் குறிப்பாக Tirupathur லேயே வந்து கூட சிவராமன் ஒருத்தர் பெரிய அளவில் ஒர்க் பண்ணிட்டு அவர் வந்து சீட்டு கேட்குறதா நம்ம கேள்விப்படுறோம். அங்கே எல்லாம் அந்த ஒன் இயராக ஒரு கேண்டிடேட் இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு கூடுதல் அட்வான்டேஜ், அவ்வளோதான். இப்போ இங்கே இருக்கிற டோட்டல் நாலு தொகுதியிலுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ப்ரியாரிட்டி ஒன் இயராக இருக்கலாம். அடுத்து வந்து ஒரு இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கூட அந்த ஒரு ஓட் பெறுவதற்கு ஜா ஜாஸ்தியாக அவங்களுக்கு வந்து. அப்போது இந்த இடத்துல எந்த யார் அதிகப்படியாக சிறுபான்மையர் ஓட்டுகளை பெறுகிறார்கள்? கடந்த முறை திமுக பெற்றுச்சு. அப்போ அது அந்த அப்படி இருந்துமே அவங்க சில நேரம் நூலிலை வச்சு தான் பெற்றிருக்காங்க. இந்த முறை அந்த ஓட்டுகளை Vijay பெறுகிறார். அது நாம் தமிழரில் நீங்கள் ஒரு ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு இருந்துச்சுன்னா அதில் பதினையாயிரம் ஓட்டுகளை வந்து Vijay பெற்றுவார்.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க திரு
அந்த Vijay அது சிறுபான்மையரினுடைய ஓட்டுகளையும் சேர்த்து பெறுகிற பொழுது அவர் வந்து மிக நிச்சயமாக அந்த அதிமுக ஓட்டுகளையும் பாதிக்கிறார், எந்த சந்தேகமும் கிடையாது. விசிக ஓட்டுகளையும் பாதிக்கிறார் விஜயினுடைய தவெக. ஆனால் அதிகப்படியாக பாதிப்பது இங்கே இந்த மாதிரியான பெல்ட்ல எல்லாம் அவர் வந்து நம்ம புதுக்கோட்டை பற்றி சொல்லும்போது சொன்னேன், இந்த மாதிரியான பெல்ட்ல எல்லாமே அவர் அப்படியே சிறுபான்மை ஓட்டு ஓட்டுகளை எல்லாம் திமுகவுக்கு பெறது அவர் இருக்கிறதுனால நான்கு தொகுதிகளிலுமே லீடிங் யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ADMK.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, Vijay மேலே ஒரு கிரேஸ் மாதிரி சொல்கிறீங்க, அங்கே இருக்காங்க சிறுபான்மையினர் மக்கள் அப்படிங்கிறீங்க.
இல்லை கிரேஸ் கிடையாது, அவங்களுக்கு வந்து திமுகவுக்கு மீது கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது.
ஆனால்
ரெண்டு, அடுத்து அதிமுக இப்போ பிஜேபி கூட்டணியில் இருந்தால் நிச்சயமாக இஸ்லாமியர்களோட வாக்குகள் வந்து பதியாது. நீங்கள் கிறிஸ்துவ வாக்கு சில இடங்களுக்கு ஏற்ப மாறும், இஸ்லாமியர்கள் வாக்கு நிச்சயமாக அதிமுக போகும்.
திருப்பரங்குன்றத்துக்கெல்லாம் எதுவுமே Vijay பேசலையே, அந்த ஓட்டெல்லாம் எங்கே போகும்? அவர் எதுவுமே பேசவே இல்லையா
அது அவருக்கு அவருக்கு அது பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அங்கே இருக்கிற முஸ்லீம் ஓட்டுகள் அவருக்கு விழுவோம் அப்படின்ற நம்பிக்கை தான்.
சார்? திருப்பத்தூர்னா அங்கே ஜோலார்பேட்டை, சில நகரங்கள்ல வந்து தோல் தொழிற்சாலைகள் இருக்குது, அங்கிருந்து வர்ற நீர்கள் வந்து மாசுபடுது, வேலை வாய்ப்பு இல்லை, குடிநீர் தட்டுப்பாடு இருக்குன்னு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
பாலர்
நீங்கள் வந்து களத்தில் பார்க்க வரைக்கும் அங்கே முக்கியமான பிரச்சனைன்னு என்ன இருக்குது? திமுக எதுவும் வாக்குறுதி கொடுத்து நிறைவேற்றி விட்டாங்களா, இல்லை பெண்டிங்கில் எதுவும் வச்சுருக்காங்களா?
இல்லை, நாம் வந்து இப்படி பேசிட்டு போகிறோம். நமக்கு இப்போ இங்கேருந்து கிளம்பி போ போகும்போது தோல் தொழிற்சாலை அது அப்படின்லாம் போகிறோம். அது வந்து அவங்க என்னென்னா ரெண்டு கருத்து வருது. என்னென்னா, எங்களுக்கு இப்போ தொழிலே இல்லை, முன்னெல்லாம் நாங்கள் ஓஹோன்னு இருந்தோம், நாங்கள் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணோம், ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணோம், ஆம்பூர் வாணியம்பாடியிலெல்லாம் அவங்க சொல்கிறாங்க நாங்கள் நிறையா செஞ்சோம். இன்றைக்கி வந்து அந்த தொழிலுக்கு சேலஞ்சாக இருக்குது. இப்போ இது வந்து போய் பாலாறில் ஏதோ நீங்கள் கல நாமளே முன்கூட்டியே போகிறோம், ஏன்னா ரொம்ப மாசுபடுத்துகிற மாதிரிலாம் இருக்கான்னு, தண்ணியே இல்லை சார், நீங்கள் எங்கே சார் நாங்கள் போய் மாசுபடுத்துறது? இப்போல்லாம் நிறைய ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, இப்போல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, எங்களால் முன்ன மாதிரி தொழில் வந்து பண்ண முடியல. இது இப்படி ரெண்டு குரல்களையும் எதிரொலிக்குது. அவங்களுக்கு குறையாவே இல்லை, எங்களுக்கு தொழிலே முன்ன மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு தான் நாம் பார்த்தோம் ஒன்று. இன்னொன்று, அவர்கள் வேலைவாய்ப்பின்மை. இது வந்து தொழில் செய்வதற்கான நகரம் அது. வேலைவாய்ப்பின்மை, இளைஞர்கள் எல்லாமே இன்றைக்கி பெங்களூர், சென்னை தான் வராங்க.
பெங்களூர், சென்னை போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் அங்கே நாம் பார்த்தது போக்குவரத்து நெரிசல், பாதாள சாக்கடை. அப்புறம் ஜோலார்பேட்டைன்றது ஒரு பெரிய ஜங்ஷன். அந்த ஜங்ஷன் வந்து கிருஷ்ணகிரியை நோக்கி, இது வந்து நம்மளுடைய இன்ட்ரப்ஷன் தான், கிருஷ்ணகிரியை நோக்கி இருக்கிற ரயில் வந்து நீண்ட நாள் அவர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் பல்வேறு கட்சிகளினுடைய தேர்தல் கள வாக்குறுதியாக அவங்க வந்து அங்கே வரும்போது அங்கே இருக்கிற மாவட்டங்கள்லாம் சொல்லுவாங்களா, அதை வந்து பல வருஷமாக சொல்லியிருக்காங்க, அது நிறைவேற்றப்படலை அப்படின்றது அங்கே இருக்கிற படித்த க கவனித்த அரசியல்களை கவனிக்கிறவர்கள் வந்து சொல்கிறது. இதுதான் ஒட்டுமொத்தமாக அங்கே வந்து இந்த தோ இந்த தோல் பிரச்சனைகளை நம்மளால் இப்போ போய் புரிஞ்சிக்கவே முடியல. அது ஒரு பிரச்சனையாக இருக்குதா, அது தேர்தல் எதிரொலிக்குமா தெரியல. இந்த மற்ற விஷயங்கள், ஒரு பாதாள போக்குவரத்து, பாதாள சாக்கடை, அவர்களுடைய அடிப்படை கட்டமைப்பு, அதெல்லாம் ஒரு முனிசிபல் கார்பரேஷனுடைய ஒர்க்கு. ஆனால் அதற்கு அது அது ஒரு சுணக்கமாக இருக்கிறது இங்கே மட்டும் இல்லை, பல மாவட்டங்களில் அதுதான் எதிரொலிக்கும். ஒட்டுமொத்தமாக நாம் இந்த இதில் வந்து லீடிங்கில் ஒன் டூ த்ரீ கொடுத்தோம்னா ஃபஸ்ட்டு ADMK, ரெண்டாவது dmk, அப்புறம் நம்ம TVK தான் சொல்லணும்.
ஃபஸ்ட்டு ஏடிஎம்கேன்னு சொல்லியிருக்கீங்க, ஆனால் முன்னால் வந்து dmk மூன்றுக்கு ஒன்று ADMK ஜெயிச்சிருக்கு. இது எப்படி நடைபெறும்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம் சார். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நேயர்களே, நமது அறம் தமிழ் சேனலில் தொடர்ந்து இருவரும் தொகுதிகள் பற்றி பேசி வருகிறோம். ஏதேனும் செய்திகள் விடுபட்டிருந்தால் நீங்கள் நினைக்கும் வேட்பாளர்கள் இவர்தான் நிறுத்தப்படுவார் என்று நீங்கள் நினைத்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.